வணக்கம் தோழர்.
வணக்கம்.
seeman வந்து தொடர்ந்து வந்து பெரியார் பத்தியான அவதூறுகள் வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அவர் நடந்த பிரஸ் மீட்ல பாத்தீங்கன்னா பெரியாருக்கு எதிரான அவதூறுகளை வந்து பேசிக்கிட்டே இருக்காரு. அதுல முக்கியமா என்ன சொல்றாருன்னா, பெரியாரை எதிர்க்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பெரியார் வந்து தமிழை வந்து சனியன் சொல்லிட்டாரு, பெரியார் வந்து தமிழை காட்டுமிராண்டி அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்ப இது பெரியார் அந்த மாதிரி உண்மையாவே சொல்லியிருக்காரா, இல்ல இல்ல எந்த காரணத்தை அப்படி சொன்னாரு அப்படிங்கிறத சொல்லுங்க.
பெரியார் தமிழை காட்டுமிராண்டின்னு சொன்னாரு, சனியன்னு சொன்னாரு. ஆக்சுவலா தந்தை தன் மகனை வந்து திட்டுறது வந்து மகனோட வளர்ச்சிக்காக தான். பெரியார் வந்து மேடையில வந்து இழிவை போக்குறதுக்காக திட்டினார் தான். அன்னைக்கு திட்டினாதான் புரிஞ்சிக்க முடியும். அன்னைக்கு திட்டினதுனால பெரியார உடனே அங்க இருக்கிறவங்க கல் எடுத்து அடிக்கலையே. நல்லா புரிஞ்சுக்குங்க. பெரியார அந்த அன்றைய காலகட்டத்துல பெரியார் பேசினாரு, வீதிதோறும் பேசினாரு, ஊர் தோறும் போயிட்டு நடந்து தன்னுடைய 94 வயசு 3 மாதம் 7 நாள் உயிரோட வாழ்ந்த நாள் வரைக்கும் மூத்திர பைய வந்து சுமந்துகிட்டு போய் பேசினார். ஏன் பேசினார்? திட்டியே பேசினார். நம்மளையெல்லாம் இந்து மதத்துல சூத்திரன் எழுதி வச்சிருக்கிறா, அதோட பொருள் விபச்சாரி மகன். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலத்துல நீங்க தமிழை படிக்கிறீங்க, தமிழ் மட்டுமே படிக்கிறீங்க. தமிழ்ல எப்பவுமே பாத்தீங்கன்னா அந்த இந்து மதத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய கருத்துக்கள் மட்டும்தான் இருக்கு. அந்த காட்டுமிராண்டித்தனமான கருத்தை விட்டுட்டு அறிவியல் பூர்வமான சிந்தனைக்கு வாங்க அப்படின்னு சொன்னவர் தான் பெரியார்.
அது இல்லாம இன்னொரு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாரு, நீங்க வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்துறீங்க, ஆனா முதல்ல வந்து தமிழ்நாட்டுல ஹிந்தி பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சு விட்டது பெரியாரு. அந்த நிகழ்ச்சியில இருந்து போயிட்டு வந்த திருவிக்கா சொல்றாரு, நான் வந்து ஒரு மனதா தான் போயிட்டு கலந்துட்டு வந்தேன் அப்படின்னுமே ஒரு குற்றச்சாட்டு அன்னைக்கு சொல்லியிருக்காரு பிரஸ் மீட்ல.
சரிதான். பள்ளிக்கூடம் வந்து திறப்பு விழா நடத்தினாங்க. பார்ப்பன தந்திரம்ங்கிறது அப்படித்தான் இருக்கும். ராஜாஜி ஒரு பார்ப்பனம்ல, அந்த தந்திரம் என்ன செய்யும்னா தன்னுடைய நட்பு வட்டாரத்தையே வந்து சிதைக்க பார்க்கும். ஆனாலும் கடைசி வரைக்கும் நட்பா இருந்தவங்க அவங்க. அவர் பள்ளிக்கூடத்தை திறப்பு விழாவுக்கு கூப்பிட்டு இருக்காரு, பெரியாரும் போயிட்டு வந்திருக்காரு, அவ்வளவுதான். ஆனா அதுக்குள்ள பள்ளியில வந்து இந்தி இருக்கு, இந்தியை தான் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டார், கண்டிப்பா சொல்லியிருக்க மாட்டார். ராஜாஜி வந்து பெரியார்கிட்ட இந்த தகவலை நான் 100% நம்புறேன், பெரியார் வந்து இந்தி பள்ளிக்கூடத்தை நான் திறக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை.
அதுக்கப்புறம் என்ன ஒண்ணு சொல்றாரு அப்படின்னா, மத்த மாநிலங்கள்லாம் வந்து எல்லாருமே படிக்கிறாங்க, ஆனா தமிழ்நாட்டுல வந்து படிக்கிறதுக்கு காரணம் பெரியார் பெரியார்னு மட்டும் ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க? ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அவங்க எல்லாமே வந்து படிக்கிறாங்க. 100% கல்வியில முன்னேறி இருக்கிற மாநிலம் வந்து கேரளா. அவங்களே வந்து யாருமே எனக்கு படிக்க வச்சது பெரியார் தான் அப்படின்னு அவங்க சொல்ல, ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க வந்து பெரியார் பெரியார்னு கூச்சலிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு. உண்மையாவே வந்து நம்ம படிக்கிறதுக்கெல்லாம் யார் காரணமா இருந்தாங்க?
நீங்க கேரளாவுல 100% படிச்சிருக்காங்கல்ல, அந்த லிட்ரஸி ரேட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அதை நீங்க நீயா நானா விஜய் டிவில கோபிநாத்தே சொல்லியிருப்பாரு. அங்க நீங்க சாதாரண கையெழுத்து போட தெரிஞ்சாவே நீ ஒரு படிப்பாளி அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுல அப்படி இல்லை, உண்மையான படிக்கிறவங்க மட்டும்தான் படிப்பாளி. அவங்க, அதாவது அவங்க மட்டும்தான் அந்த படிச்சிருக்க ஒரு லிஸ்ட்ல வருவாங்க. நம்ம அதை விட்டுடுவோம், ஒரு தகவலுக்காக சொல்றேன். உண்மை என்னன்னா, கேரளாவில் நாராயணகுரு போராட்டம் இருக்காரு. இப்படி ஒவ்வொரு தமிழ்நாட்டுல பெரியார் போராடி இருக்காரு, பெரியார் போராடி இருக்கார், அதுக்கு முன்னாடி வள்ளலார் சொல்லியிருக்கார், அதுக்கு முன்னாடி வஉசி, இப்படி வஉசி, நிறைய தலைவர்கள் வந்து திருவள்ளுவர் காலத்துல கூட என்ன நடந்ததுன்னு நமக்கு அவரோட திருக்குறள் மட்டும்தான் நமக்கு தெரியுது. அவர் போராடி கூட இருக்கலாம். அயோத்திதாச பண்டிதர் போராடி இருக்கார், பேசியிருக்கார், எழுதியிருக்கார். ரெட்டைமலை சீனிவாசன் இதுக்காக ஆங்கிலேய அரசாங்கத்துக்கு படிப்பு சம்பந்தமான போராட்டத்தார், பேசியிருக்கார், எழுதியிருக்கார். ஆனா முடியாத காலகட்டம் 94 வயசு வரைக்கும் படி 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 படின்னு சொன்னார். இதை நான் சொல்லல, ஒரு பார்ப்பன அவரே வந்து மீடியாவில சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல படி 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 படின்னு சொன்னார், பாப்பாவெல்லாம் படிச்சிருக்கான், நீயும் படி அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த சமூகத்தை உயர்த்தினார் அப்படின்னு ஒப்புதல் வாக்கு மூலமா ஒரு பார்ப்பனரே சொல்லியிருப்பார். நீங்க மீடியாவில பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு.
நானுமே அந்த வீடியோ பார்த்துருக்கிறேன்.
அப்போ என்ன அர்த்தம்? யார் சொல்லியிருக்கா? எங்க இருந்து வந்தது? அதை செயல்படுத்தினது யாரு? எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிற அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கணும் முதல்ல. நீங்க 1930 வரைக்குமே நீதி கட்சி ஆட்சி வர்றதுக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம், அன்னைக்கு இருந்த காலகட்டத்துல சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல யார் படிச்சா? பார்ப்பனர் மட்டுமே படிச்சாங்க. நம்ம கிட்ட பொருளாதாரம் இருந்து ஏன் படிக்கல? இந்து மதம் படிக்க கூடாதுன்னு தடுத்து வச்சிருந்தது. அதை உடைச்சது திராவிட இயக்கம், நீதி கட்சி. அதனாலதான் நம்ம சொல்றோம் அந்த நன்றி உணர்ச்சியோட பெரியார் தான் எங்களை படிக்க வச்சாருன்னு. திரும்பவும் சொல்லுவோம், பெரியார் தான் எங்களை படிக்க வச்சார். என்கிட்ட இன்னைக்கு நான் ஒரு தலித்தா இருக்கிறேன், இல்ல நான் ஒரு தாழ்த்தப்பட்ட மாணவா இருக்கேன், இல்ல இடைநிலை சாதியா இருக்கிறேன் அப்படின்னா என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் என்னை படிக்க விட மாட்டாங்க. ஆனா என்னை படிக்க வச்சது எப்படி? என்கிட்ட இருந்தாலும் பொருளாதாரம் இருந்தாலும் நான் படிச்சதுக்கான காரணம் என்ன? திராவிட இயக்கம், நீதி கட்சி. இதுதான். இது பண்ணதோட விளைவுதான் நம்ம வந்து திரும்ப திரும்ப சொல்றோம், பெரியார் தான் எங்களை படிக்க வச்சார்.
அது இல்லாம இன்னொன்னுமே சொல்றாரு, பெரியார் வந்து எல்லா மாநிலத்திலுமே இடஒதுக்கீடு வந்துருச்சு, ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்து காரணம் வந்து பெரியார் பெரியார்னு மறுபடியும் அதையே நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ஆமா,
இடஒதுக்கீட்டுல பெரியாரோட பங்களிப்பு என்னவா இருந்திருக்கு? அதை ஏன் வந்து சீமான் அவர் வந்து அதை ஏற்க மாட்டேங்கிறாரு? மக்கள் மத்தியில ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை கொடுத்துட்டு தானே இருக்காரு இடஒதுக்கீடு அப்படின்னு.
சரிதான். மத்த மாநிலத்துல 69% இடஒதுக்கீடு இல்லை. இதை சாதிச்சு காட்டியது யாரு? எந்த இயக்கம்?
திராவிட இயக்கம் தானே, திராவிட கழகம் தானே, ஆசிரியர் வீரமணி தானே. 69% வந்து யாரு எப்படி பண்ணாரு? ஜெயலலிதா கிட்ட கொடுத்து அது ஏற்கனவே அந்த அரசாணை எல்லாம் அதற்கான ஃபைல் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாரு கலைஞர். உதாரணம் அவர் ஆட்சியில இருந்து அம்மையார் ஜெயலலிதா இருந்தாங்க, அவங்கள மூலியமா வச்சு அன்னைக்கு இருந்த பார்ப்பனர் இந்திய ஜனாதிபதி எல்லாரும் பார்ப்பனர், விபி சிங், இவங்க எல்லாரும் பார்ப்பனரை வச்சு ஒரு திராவிட இயக்கம் சாதிச்சிருக்கு. 69% இடஒதுக்கீடு அது யார் கொண்டு வந்தது? நம்ம இயக்கம் தானே, பெரியாருடைய இயக்கம் தானே.
அது இல்லாம என்ன கேட்கிறாருன்னு பாத்தீங்கன்னா, 32 அமைப்புகள் சேர்ந்து எங்க வீட்டுக்கு வந்து நீங்க முற்றுகையிட்டு வந்திருக்கீங்க. ஆனா எத்தனை பெரிய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து எத்தனை மக்கள் பிரச்சனைக்காக போராட்டம் பண்ணியிருப்பாங்க?
ம் ம்
டங்ஷனா இருக்கும், பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், மற்ற பிரச்சனையா இருக்கட்டும், எத்தனை போராட்டங்களை நடத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரியார் உணர்வுகள் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு அவரு.
ம் உங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. அது நீங்க பரந்தூர் விமான நிலையமா இருக்கட்டும், அது மக்கள் வரவேற்கப்பட வேண்டிய ஒண்ணுதான் இருக்கும். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே அதிகமான விமான போக்குவரத்து கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான். இன்னைக்கு சென்னைக்குள்ள இருக்குது ஒரு விமான நிலையம், அது பற்றாக்குறையா இருக்கு. அது நீங்க முறைப்படுத்துங்க. ஆனா விமான நிலையமே வேணாம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டா அது எந்த வகையில நியாயம்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் விமான நிலையம் தேவைதான். ஆனா அது எப்படி தேவை? அந்த மக்களோட கன்சர்ன் ஒப்புதல் பெற்றுக்கிட்டு அவங்களையும் வந்து, அதாவது அவங்களுடைய இந்த தேவைகளை நிறைவேற்றிட்டு செய்யணுங்கிறத நம்முடைய வேண்டுகோள்.
அது இல்லாம என்ன ஒரு கேள்வி கேட்கிறாரு, பெரியாரையும் அம்பேத்கரையும் நீங்க வந்து ஒரு நேர் கோர்ட்டில் நிறுத்துறதே தவறு.
ம்
எத்தனை பெரியார் வீட்டுல வந்து அம்பேத்கரோட போட்டோ இருக்கு, அந்த போட்டோ வைக்காததுமே உங்க மனைவி வைக்கிற தீண்டாமை காரணம் தான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து பெரியார் மேல கேட்கிறாரு அவரு.
ம் இவர் வீட்டுல பெரிய அம்பேத்கர் போட்டோ இருக்கா? இவர் வந்து இத்தனை வருஷம் கட்சி நடத்திருக்காரு. பெரியார் இயக்கம் தான் வந்து தன்னுடைய மாநாட்டுல பொதுக்கூட்டத்துல ஜாதி மறுப்பு திருமணம் மேடையிலே நடத்துவாங்க. இன்னைக்கும் பெரியார் திடல்ல ஜாதி மறுப்பு திருமணம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. வருஷத்துக்கு ஒரு 400 திருமணங்கள் குறைஞ்சபட்சம் நடக்குது. அது எங்க நடக்குது? இந்தியாவுல மற்ற மாநிலத்துல இருக்கிற பார்ப்பனர்கள் கூட சென்னை பெரியார் திடல்ல வந்து ஜாதி மறுப்பு திருமணம் செய்துக்கிறாங்க. இது எந்த வாய்ப்பு எப்படி நடக்குதுன்னா இங்கதான் நடக்குது. நீங்க உங்க நாம் தமிழர் கட்சியில சொல்ல உண்மையில, நீ உனக்கு பெரியார் வந்து கொள்கை தலைவரா ஒரு காலத்துல நீங்க அறிவிச்சீங்கல்ல, நீங்க சொல்ல வேண்டியதுதானே மேடையில, என்னுடைய மேடையில இன்னைக்கு ஒரு ஜாதி மறுப்பு திருமணம் இருக்கு, நீங்க செய்திருக்கீங்களா? நீங்க முதல்ல செஞ்சீங்களா? நீங்க எங்களை குற்றம் சாட்டுற அளவுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கு? என்னைக்காவது இது நடந்திருக்குதா?
அப்படியே கடைசியா ஒரு கேள்வி என்ன கேட்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா உணர்வாளர்களுமே அந்த போராட்ட களத்தில் இருந்த தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க, இனிமேல் சீமான் வந்து பெரியாரை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சீமான் அவர் சொன்ன பதில் என்ன பார்த்தீங்கன்னா, இனிமேல் தான் நான் பெரியாரை பத்தி அதிகமா பேச போறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல அவர் கட்சிக்கும் அவருக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த விதத்துல பாதிப்பு உண்டாகும் அப்படின்னு?
இதுல சின்ன திருத்தம், பெரியாரை பத்தி இனிமேல் அவதூறா பேசக்கூடாதுன்னு தான் சொன்னாங்க. 32 அமைப்புகள் இந்த தலைவர்கள்லாம் போனாங்க. இனிமே பெரியாரை பத்தி இனிமே சீமான் பேசக்கூடாதுன்னா பெரியாரை பத்தி சீமான் அவதூறா பேசக்கூடாது. நீங்க ஒரு தலைவரை வந்து புனிதப்படுத்தணுங்கிற கட்டமைப்புல நாங்க யாரும் கிடையாது. பெரியார் புனிதப்படுத்த வேண்டிய தலைவர்லாம் கிடையாது. அவரே அவர் என்னை விமர்சனம் தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க விமர்சிங்க, அவர் என்ன பேசினாரோ அதை பேசுங்க. அவர் பேசுனது இது தப்பு, இந்த இடத்துல குறை இருக்கு, இந்த இடத்துல நிறை இருக்கு, இது தவறா இருக்கு, இது எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. பெரியார் பேசாததை நீங்க பேசுறதுதான் தப்பு. அவர் அப்படி சொன்னார் அப்படின்னு இட்டு கட்டி பண்றது பேசுறது, திரும்புவாதத்தோட பேசுறதுதான் நாங்க ஏத்துக்க மாட்டோம். இது ரொம்ப தப்பானது. அப்படி பேசிதான் இப்ப மாட்டியிருக்காரு சீமான். அப்படி பேசுனதுனாலதான் 32 அமைப்புகள் அங்க போராட்டத்துக்கு போயிருக்கிறது.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி தோழர். எல்லா கேள்விக்கும் சிறப்பாக பேசினாங்க.
நன்றி.